கோடி அற்புதர் புனித அந்தோணியார் அவர் என்ன செய்கிறார்? தன்னுடைய நண்பருடைய வீட்டிற்கு தங்குவதற்கு போகிறார். அவர் அழைத்தார், இவர் சென்றார். அங்கே இருவரும் ரொம்ப நேரம் பேசிக் கொண்டு இருக்கிறார்கள். பேசி முடித்து விட்டு தூங்குகிறார்கள். 12 மணி இருக்கும். அந்த வீட்டினுடைய கதவு தட்டப்படுகிறது. அந்த நண்பர் ஓடி சென்று கதவை திறக்கிறார். கதவை திறந்தா அங்க ஒரு சாத்தான் நிற்கிறது. சாத்தானை பார்த்த உடனே இவருக்கு பயம். கதவை உடனே அடைச்சிட்டு உள்ள இருந்து என்ன வேணும்னு கேட்கிறார். அது சொல்லுது, எனக்கும் உன் வீட்டில் தங்குவதற்கு ஒரு அறை கொடு என்று சொல்லுகிறார். உடனே ஓடுறான். யாற்ற? அந்தோணியாற்ற, நண்பற்ற. ஓடி போய் பாருங்க, சாத்தான் வந்து என் வீட்டில் தங்கணும்னு சொல்லுது என்று சொன்னபோது அவர் சொல்றாரு, நீ ஒன்றும் கவலைப்படாதே, உன் வீட்டில் உள்ள அந்த அறைகளின் கதவுகள் அதனுடைய சாவிகளை பூரா என்கிட்ட கொண்டாந்து கொடு. சரின்னு ஓடி போய் எல்லா சாவியும் கொடுத்துட்றார். கொடுத்துட்டு நிம்மதியாக தூங்கிக்கிட்டு இருக்கிறார். 2 மணிக்கு மறுபடியும் கதவு தட்டுது. சன்னல் வழியா எட்டி பார்க்கறாரு. 2 சாத்தான் வந்து நிற்கிது. உடனே அந்தோணியார் கதவை தட்டி, அந்தோணியாரே பாருங்க, சாத்தான் போயிட்டு மறுபடியும் கூட ஒரு சாத்தானை கூட்டு வந்திருக்குது, நான் என்னன்னு கேட்கவா? உடனே அவர் சொல்றாரு, நீ அறைகளின் சாவி, எல்லா அறையின் சாவியும் எனக்கு கொடுத்துட்டியா? எல்லா அறைய சாவியை தந்துட்டேன், தலவாச கதவு சாவியை மட்டும் தர மறந்துட்டேன், அந்த சாவியும் கொண்டாந்து என்கிட்ட கொடு. உடனே அந்த சாவியும் கொண்டு வந்து அந்தோணியார்ட்ட கொடுத்தாச்சு. 3 மணி இருக்கும். மறுபடியும் கதவு தட்டுது. கதவு அந்த சாவி துவாரத்து வழியா எட்டி பார்க்கான். அங்க பார்த்தா 10 சாத்தான் நிற்கிது. உடனே அந்தோணியார்ட்ட ஓடி வந்து அங்க 10 சாத்தாவில வந்து நிக்குது அப்படின்னு. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு, அப்போ வேற ஏதாவது சாவி என்கிட்ட தராம வச்சிருக்கிறியா? அப்படியா, எல்லா கதவு சாவியும் தந்துட்டேனே, ஒரே கதவு சாவியை மட்டும் தரல, என் வீட்டில் பண பெட்டியினுடைய சாவியை தரல, அப்பா அதை கொண்டு வந்து தந்துரு. உடனே பணப்பெட்டி சாவியும் கொடுத்தாச்சு. அடுத்தால 4 மணி ஆகுது. சன்னலு கதவு எல்லாம் தட்டப்படுது. இவன் ஓடி ஓடி பார்க்கான், அவ்வளவு சாத்தா இருக்கு. உடனே அந்தோணியாரு வாச கதவுகிட்ட நிக்கிறாரு. நின்றுக்கிட்டு என்னப்பா அப்படின்னு கேட்கிறாரு. கதவு தட்டுது இல்ல, யாருன்னு பார்க்கணும்ல. அப்போ அந்தோணியாரு கேட்கிறாரு, ஏப்பா எல்லா சாவியும் என்கிட்ட கொடுத்துட்ட, பணப்பெட்டி சாவியும் என்கிட்ட கொடுத்துட்ட, இப்போ இந்த வீடு யார் கண்ட்ரோல்ல இருக்கு? அந்தோணியாரு உங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கு. அப்ப எதுக்குடா கதவை போய் திறந்துக்கிட்டு அங்க போய் ஜன்னலை எட்டி பார்த்துக்கிட்டு ஓட்ட வழியா எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கிறிய? இந்த வீடு என் கண்ட்ரோல்ல இருக்கு, நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னாரு. அப்படின்னு சொன்னவர் அவர் தலைவாச கதவு ஜன்னல் எல்லாத்தையும் திறந்து போட்டுட்டு இப்ப போய் நீ படுப்பா அப்படின்னாரு. அதுக்கப்புறம் சாத்தான் தட்டவே இல்லை, சாத்தான் வரவே இல்லை. பிரியமான சகோதர சகோதரிகளே, கடவுளிடம் நம்மை முழுவதும் ஒப்பு கொடுத்து விட வேண்டும். கடவுள்கிட்ட கொடுத்த உடனே, ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்த உடனே ஆண்டவர் என்னில் செயலாற்ற வேண்டும். ஏன் விருப்பம் இல்லை, இது எனக்கு விருப்பம், நான் செய்கிறேன் இல்ல, ஆவியானவர் இன்றைய நாளிலே அன்னை மரியாளில் அங்கு எலிசபெத் அம்மாளில் இருந்து அவர்கள் அக்களிப்பை தந்த ஆண்டவர் செயலாற்ற வேண்டும். ஆண்டவரின் தாய் என் இல்லத்திற்கு வந்திருக்கிறார். ஆண்டவரின் பேறு பெற்ற ஆசி பெற்ற நீ பேறு பெற்றவள் அன்னை மரியாள். ஒருவர் ஒருவரை வாழ்த்தி ஆண்டவரை வாழ்த்துகிறார்கள். இன்னைக்கு நம்ம முழுசும் ஆண்டவர்கிட்ட கொடுத்துடணும், நம்ம வீட்டை ஆண்டவர்கிட்ட கொடுத்துடணும். ஆண்டவரிடம் கொடுத்து விட்டால் ஆண்டவர் செயலாற்றட்டும், அவர் விருப்பப்படி நடக்கட்டும். இதோ உமது திருவுளத்தை நிறைவேற்ற நான் வருகிறேன். ஆண்டவரது திருவுளத்தை தான் நாம நிறைவேற்றணும். இன்னைக்கு நாம என்ன செய்யறோம்? ஏன் விருப்பம், நான் சொல்றதை கேள். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே கடவுள்தான் என்னில் செயலாற்ற வேண்டும். ஆண்டவர் என்னை தேடி வந்திருக்கிறார்.